Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் மினி மார்னிங் க்ளோரியை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப ஆசைப்பட்டீங்க. இப்போ பாருங்களேன், ஒரு சந்தோஷமான செய்தி காமிக்க போகிறேன். எவ்வளோ அந்த இது அது என்ன விதைகள் ரெடி ஆகிட்டுருக்காங்க. பட் விதைகள் ரெடி ஆகிட்டாங்கன்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்து அக்கா இப்பயே போட்டு விடுங்க அப்படின்னு கேட்டுறாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா இப்போ தான் வந்து விதைகள் உருவாகிட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் இது நல்லா மெச்சூர்ட் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து அது காயணும். இந்த மழையில் காயாது. இப்போவே இந்த சாட்டர்டே நான் உங்களுக்கு எப்படியாவது விதைகள் எல்லாம் போட்டு விட்றணும். ஏன்னா நிறையா நிறைய கவர் வந்திருக்குங்க. எனக்கு எப்படி சமாளிக்கிறதுன்னே தெரியல. ஸோ எல்லா விதைகளும் பத்துமானும் தெரியல. ஸோ போட்டு பார்க்கணும். ஸோ சாட்டர்டே போட்டுடலான்னு பார்த்தா எல்லா விதைகளும் நமத்து போன மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் காய வைக்கணும். ஸோ காஞ்சதுக்கு அப்புறமா தான் ரெடி பண்ணுவேன். ஸோ அடுத்த செட்டில் வாங்கிக்கோங்க. இப்போவே எனக்கு போட்டு விடுங்க, என்னோடய கவரை வைங்க அப்படின்லாம் யாரும் சொல்லிடாதீங்க. பட் மினி மார்னிங் க்ளோரியோட விதைகள் ரெடி ஆயிடுச்சுங்கிற தகவல் மட்டும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் சந்தோஷப்படுவீங்கல்ல, அதுக்காக தான் அதை சொல்கிறேன். சரிங்களா? Okay, bye.